Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக வந்து ஒரு விருந்து வைக்கிறோம். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி தக்காளி ஜாம் தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து பேரிச்சம்பழம், முந்திரி, அது கூட ஏலக்காய் தூள், ஃப்ளேவருக்காக வந்து நம்ம வந்து கிராம்பு சேர்த்துக்கிறோம். இது கூட நெய்யும் வந்து சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி வச்சதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைக்காமல் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றிட்டு நல்லா வந்து வதக்கணுன்னா அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம 2 கிலோ தக்காளி அப்படின்னா வந்து நம்ம வந்து 1 கிலோ சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அளந்து அதை கொட்டிட்டு இன்னொரு கிலோ வந்து அது கரைஞ்சதுக்கப்புறம் கொட்டிக்கணும். சர்க்கரை நல்லா வந்து அந்த தக்காளியோட சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழம், ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு, ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூட கிராம்பு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை வந்து நம்ம வந்து தாளித்து தான் கொட்டணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. சைட்லேயே வந்து நம்ம முட்டை மசால் பண்ணிகிட்டு இருந்தோம். மீனோட முட்டை மசால் பண்ணோம். ஆல்ரெடி அந்த வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ஃபேமிலியாக ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் இருந்தனால இந்த மாதிரி நியூவான டிஷ்ஷஸ்லாம் ட்ரை பண்ணோம். லைட்டாக டேஸ்ட்டுக்காக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்தோடனே ஃபைனல் டச்சாக நம்ம வந்து அது கூடயே வந்து நெய் சேர்த்துக்கிட்டோம். நெய் வந்து நம்மளுக்கு ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் வந்து நெய் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வந்து கிண்டிட்டு நம்ம வந்து ஒரு மூடியை வந்து கேப் விட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து ஆறி செட் ஆகிறதுக்கு ஜாம் கன்சிஸ்டன்சியில் வந்து நமக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கனிஷ்கா கிச்சனில் வர வீடியோ எல்லாருக்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.